இவள் என் சிநேகிதி. ஒரு காலத்திலேயும் மறக்கேலாத உண்மையான சிநேகிதி அவள். ஒரு காலத்திலேயும் மறக்கேலாத உண்மையான சிநேகிதி இவள். கூட இருப்பாள், கூட்டிக் கொண்டு அவள் திரிவாள். கூட இருப்பாள், கூட்டிக் கொண்டு அவள் திரிவாள். ஏத்தம் பள்ளமண்டாலும் ஏத்திக்கொண்டு அவள் திரிவாள். ஆரையும் ஏத்துறதென்றால் அவளுக்கு பிடிக்காது. ஆரையும் ஏத்துறதென்றால் அவளுக்கு பிடிக்காது. ஆட்சிக்கு மட்டும்தான் அவள் இடம் கொடுப்பாள். ஆட்சிக்கு மட்டும்தான் அவள் இடம் கொடுப்பாள். செக்கில தட்டதச்சு, செக்கில சட்டதச்சு, சொக்குல பொட்டு வச்சு, வாரத்துல ஒரு கால் ஊத்த தேய்ச்சு குளிச்ச வாத்து. வாரத்துல ஒரு கா ஊத்த தேய்ச்சு குளிச்ச வாத்து. வடிவா இருப்பதால, வடிவா இருப்பதால எக்கச்சக்கமாய் இவளை எனக்கு பிடிக்கும். எக்கச்சக்கமாய் இவளை எனக்கு பிடிக்கும். எக்கச்சக்கமாய் இவளை எனக்கு பிடிக்குமென. வங்கருக்குள்ள நான் போனால் வாசலில வந்து நிற்பாள். வங்கருக்குள்ள நான் போனால் வாசலில வந்து நிற்பாள். கண்கெடுவார் வந்துட்டார் என்றால், கண்கெடுவார் வந்துட்டார் என்றால் கனதூரம் கூட்டிச் செல்வாள். கனகாம்பரம் தலையில் வச்சா காற்றிலில, கனகாம்பரம் தலையில் வச்சா கேண்டிலில அவளும் வைப்பாள். செவ்வந்தி பூ வச்சு திரத்தி விட்டாள் என்ன இங்கு. செவ்வந்தி பூ வச்சு திரத்தி விட்டாள் என்ன இங்கு. புக்கை வாங்க புலா பிடிச்சாள் கோயில்ல புக்கை வாங்க புலா புடிச்சால் புளியடியில காத்து நிற்பாள். பக்கத்து வீட்டுக்கெல்லாம் பார்த்தா, பக்கத்து வீட்டுக்கெல்லாம் எங்களை பார்த்தா சரியான பொறாண்மை. பத்து வயசுல ஆசைப்பட்டது, நான் பத்து வயசுல ஆசைப்பட்டது பதினெட்டு வயசுல கிடைச்சதால, பத்து வயசுல ஆசைப்பட்டது பதினெட்டு வயசுல கிடைச்ச கிடைச்சதால சொத்தானால் என்ற ராசாத்தி, சொத்தானால் என்ற ராசாத்தி சுக துக்கங்களில் என்னோடு இருந்தாள். சுக துக்கங்களில் என்னோடு இருந்தாள். இருபத்தஞ்சு சதத்துக்கு காற்றடித்தாள். இருபத்தஞ்சு சதத்துக்கு காத்தடிச்சாள். இருப்பாள் என் உயிர் மூச்சாய். இருப்பாள் அவள் என் உயிர் மூச்சாள். பாயில நான் படுத்தால் மல்லிகை பந்தல் கப்பில சாஞ்சிடுவாள். படிப்பதற்கு நான் போனால் பக்கத்துல வந்து நிற்பாள். படிப்பதற்கு நான் போனால் பக்கத்துல வந்து நிற்பாள். காயிற வெயிலண்டாலும் என்ன கறுக்காமல் கொணர்ந்திடுவாள். காயிற வெயிலண்டாலும் என்ன கறுக்காமல் கொணர்ந்திடுவாள். தாய் பிள்ளையானால் என்னை தாலாட்டி வளர்த்திடுவாள். தாய் பிள்ளையாய் என்னை தாலாட்டி வளர்த்திடுவாள். மாலை கருக்களில் எங்கள் மகிழ்விற்கோ பஞ்சமில்லை. மாலை கருக்களில் எங்கள் மகிழ்விற்கோ பஞ்சமில்லை. மாலை கட்ட பூ பிடுங்கினால் மலர் தோட்டமாய் அவள் மாறி நிற்பாள். மலர் தோட்டமாய் அவள் மாறி நிற்பாள். சேலை கட்டி நான் அமர்ந்தால், சேலை கட்டி நான் அமர்ந்தால் சேட்டைகள் இவள் செஞ்சிடுவாள். சேலை கட்டி நான் அமர்ந்தால் சேட்டைகள் இவள் செஞ்சிடுவாள். ஆடம்பர செருப்பு போட்டால், ஆடம்பர செருப்பு போட்டால் அடம் பிடித்து கலட்ட வைப்பாள். அடம் பிடித்து இவள் கலட்ட வைப்பாள்.
குளங்குட்டை தெருக்களிலே, குளம் குட்டை தெருக்களிலே குலுங்கி குலுங்கி சிரித்திடுவாள். குளம் குட்டை தெருக்களிலே இவள் குலுங்கி குலுங்கி சிரிச்சிடுவாள். ஒற்றை பின்னல் மாலை கட்டி, ஒற்றை பின்னல் மாலை கட்டி உன்னோடு நான் வந்தால் காற்றை இளையராசா வாங்கி, காற்றை ஒற்றை பின்னல் மாலை கட்டி உன்னோடு நான் வந்தால் காற்றை இளைய ராஜாவாக்கி காதோரம் இசைத்திடுவாள், காதோரம் இசைத்திடுவாள். சரிஞ்சு நான் விழுந்தாலும் சரியான கவனம் என்னில, சரிஞ்சு நான் விழுந்தாலும் சரியான கவனம் என்னில, காயங்களை தான் வாங்கி காயப்படாமல் காத்திடுவாள், காயங்களை தான் வாங்கி காயப்படாமல் காத்திடுவாள். காலை பயணங்களில் என் காலுக்கு பயிற்சி தருவாள், காலை பயணங்களில் என் காலுக்கு பயிற்சி தருவாள். வேலை கண்டு வெளிக்கிட்டுட்டால், நான் வேலை கண்டு வெளிக்கிட்டுட்டால் வெள்ளைக்காரனால் வெள்ளைக்காரனாய் சேர்த்திடுவாள், வெள்ளைக்காரனாய் நேரத்துக்கு சேர்த்திடுவாள். கருப்பு நிறத்தழகி இவள், கருப்பு நிறத்தழகி கால் ரெண்டும் சில்லழகி, கருப்பு நிறத்தழகி கால் ரெண்டும் சில்லழகி, பத்திரமா ஏற்றிச் செல்லும் பத்து ஆயிரத்துக்காரி, பத்திரமா என்னை ஏற்றிச் செல்லும் பத்து ஆயிரத்துக்காரி. இரும்பால செஞ்சு வச்ச என் இள வயசு சிநேகிதியே, இரும்பால செஞ்சு வச்ச என் இள வயசு சிநேகிதியே, இருக்குதடி உன்னினைப்பு, இருக்குதடி உன்னினைப்பு இன்னும் என் மனசுக்குள்ள, இருக்குதடி உன்னினைப்பு இன்னும் என் மனசுக்குள்ள. அகிருணையா என்று என்று உனை, அகிருணையா என்று உனை அம்மாவான நான் நினைக்கேல்ல, அகிருணையா என்று உனை அம்மாவான நான் நினைச்ச நினைச்சதில்ல. உயர்திணைக்கு மேலாக உனை, உயர் திணைக்கு மேலாக உன்னை உச்சத்தில வச்சிருக்கிறேன், உச்சத்தில வச்சிருக்கிறேன். லட்சம் பவன் கொடுத்துக்கார், லட்சம் பவன் கொடுத்துக்கார் லண்டன் தெருக்களில் ஓடினாலும், லட்சம் பவன் கொடுத்து கார் லண்டன் தெருக்களில் ஓடினாலும் உச்ச சந்தோஷம் அது உன்னோட ஊருல திரிஞ்சதுதான், உச்ச சந்தோஷம் அது உன்னோட ஊருல திரிஞ்சதுதான். குடிசை வீட்டில் நீயும் நானும், குடிசை வீட்டில் நீயும் நானும் கொண்டாடிய அந்த காலம், குடிசை வீட்டில் நீயும் நானும் கொண்டாடிய அந்த காலம், கோடி கொடுத்தாலும் இனி கொண்டு வர முடியாது, கோடி கொட்டி கொடுத்தாலும் இனி கொண்டு வர முடியாது. அந்த காலத்துக்கு ஆயுள் அதிகம், அந்த காலத்துக்கு ஆயுளோ அதிகம்.
வீட்டு முன்னே வேப்ப மரம், முன்னே வேப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். அந்த கருப்பு ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ளே.
அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. எதுக்கு தேடுறீங்க? அத சொன்னா தாங்க கூட்டி போமே.
எதுக்கு தேடுறீங்க? அத சொன்னா தாங்க கூட்டி போவேன்.
பொண்ணு பார்க்க நானு வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். பொண்ணு பார்க்க நானு வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். அங்கே உன்னை போல அழகு பொண்ணு இருக்குமான்னு சொல்லு புள்ள. அங்கே உன்னை போல அழகு பொண்ணு இருக்குமான்னு சொல்லு புள்ள.
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்வேனுங்க? என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்வேனுங்க? அந்த கருப்பு ராசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானானேங்க. அந்த கருப்பு ராசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானே தாங்க. தன்னே நானே நானே நன்னே, தானே நானே நானே நன்னே, தன்னே நானே நானே நன்னே, தானே நானே நானே நன்னே, தன நானே தன நானே தன நானே நானே தானே நன்னே, தன நானே தன நானே தன நானே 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 நன்னே.